பங்களாபுதூர் வந்தேன். நீ பாருங்க, இந்த பாட்டி கொண்டுக்கிறவங்க டீ குடிச்சிட்டுக்கிறாங்களா? இந்த பாட்டி வந்து இவ நின்றுட்டு இருக்குது காருக்கு நேரு. ஏன் காயத்ரி, நாங்கள் நின்று சிக்னல் காட்டுற குடு குடு அப்படிங்கிற பப்ஸு இருந்தால் நான் பப்ஸு பாதி கடிச்சிட்டுனே எப்படி கொடுக்குறதுங்கிறா. காசை கொடுன்னா பப்ஸை கடிச்சிட்டுனே எப்படி கொடுக்குறதுங்கிறா.
அந்த பாட்டி நின்னுருந்தாங்க, அவங்க எதுக்கு கேக்குறாங்க?
அவன் காசு தான் கேட்கறதுக்கு வருவாங்க. அப்புறம் இருபது ரூபா கொடுத்தோன்னே நேராக டீ கடை எங்கே வருங்க, இவிடத்தையும் டீ கடை. டீ இங்கே வந்து எப்பவுமே குடிப்போமா, டீ கடைக்கு வந்தாங்க. சரி காசு உள்ள வைங்க அப்படின்னு சொல்லிட்டு டீயும் போண்டாவும் வாங்கி கொடுத்து அவ்வளோதான் போதுன்ட்டாங்க. அப்புறம் இப்போ உருளைக்கிழங்கு தொளிச்சிட்டு இருந்தாரு பார்த்தீங்களா, அதில் தம்பி கொடுத்துக்கிறா காயத்ரி.
ஆமா, ஒரு பீஸ் எனக்கு கொடுத்தாரு, அதனால தம்பி
உருளைக்கிழங்கு போண்டா போடுற தொளிச்சிட்டு இருந்தாங்க. ஒரு பீஸு எனக்கு சாப்பிட்றதுக்கு வாங்கினா அப்புறம் தம்பி சாப்பிட்றான்னு பார்த்தா நல்லா சாப்பிட்றான்.
நல்லா சாப்பிட்றான்னு சொல்றீங்க, துப்பிட்டு இருக்கிறேன்.
சுப்பி இப்போ தாண்டா உன்னை நல்லா பெருமையாக சொன்னேன், பரவாயில்ல சாப்பிட்றான்ட்டு. பசிக்குதுன்னு கத்துறது, அப்புறம் ஊட்டி விட்டா துப்புறது, இப்படியே பண்ணுறது.
ஆமா.
அப்புறம் நானும் ஒரு பீஸ் வாங்கி சாப்பிட்டாச்சு. வேலையாக வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் என்ன பண்ணுறீங்க? ஊட்டி விளாக் போட்டாச்சு, இப்போ தான் போட்டிருக்கேன் பாருங்கள். அது போலீஸ் நண்பர்கள்லாம் இருந்தாங்க, பழக்கமாக இருந்தாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பேசினோம், நிறைய பேர்த்து பார்த்தோம். அப்புறம் வந்து டிரைவிங்கில் எப்படி இருந்துச்சுன்னு கூட ஒருத்தங்க கமெண்டில் பண்ணியிருந்தீங்க. நான் கூட ரொம்ப கஷ்டமாக இருக்குமோன்னு நினச்சேன். ஹீல்ஸ் ஏறும்போது ரொம்ப ஈஸியாக இருந்தது, இறங்கும்போது தான் கஷ்டமாக இருக்குது. என்னென்னா இறக்கத்துலேயே ஸ்பீடாக வருதுங்களா வண்டி. எவட ஆனால் இறங்கும்போது கூட இறங்கிக்கிறேன். அந்த டிராஃபிக்கு ப நைட்டு போனங்காட்டி ரெண்டரை மணி நேரத்தில் போயிட்டோம். ஊட்டி மேலேயே போயிட்டோம், குன்னூர் வரைக்கும் போயிட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இறங்கும் வரும்போது பகலில் சரியான டிராஃபிக்கு. சிஎம்ஏ வந்திருந்தாங்களா, எவ்வளோ நேரம் நின்றுட்டு இருந்தோம். அது மூணு நாலு இடத்துல இதே மாதிரி ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேயே நின்றுட்டு இருந்திருப்போம். அது நின்றுட்டு இருந்தாலும் பரவாயில்லைங்க, ஒரு இன்ச்சா ஒரு இன்ச்சா அப்படியே காரை நவுத்திட்டு வர்றது ரொம்ப கஷ்டம். அதுபோக தொட்டபெட்டா மலையில் வந்து ஹீல்ஸ் இப்படி மேலே மாற்ற நிற்கிது, ஒன் பை ஒன்னாக கார் நிற்கிதுங்க. ஒன்று கார் லைட்டாக பின்னாடி எடுத்தால் பின்னாடி அடிச்சிருவோம், முன்னாடி எடுத்தோம்னா முன்னாடி ஸ்பீடாகவும் போக முடியாது. அதில் ஏறி போனதை பெரிய கொஞ்சம் ரிஸ்க்காக இருந்தது. ஆனால் ஈஸியாக ஓட்டிகிட்டு வந்துட்டேன், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, போயிட்டு வந்துட்டோம். நல்லபடியாக போயிட்டு வந்தாச்சுங்க. இன்றைக்கி ஒரு வேலையாக பங்களாபுதூர் வந்திருக்கிறோம். நான் என்ன விஷயங்கிறத நிறைவேறினதுக்கப்புறம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒரு சின்ன வீடியோ. காலையில் பழைய சோறு தான், இப்போ டீ. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.